தமிழக அரசியலில் கூட்டணி பேச்சுகள் சூடுபிடித்துள்ள நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டி தினகரன் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்துப் பேசினார். அப்போது அவர் தெரிவித்த கருத்துக்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரிய கட்சிகள் அ கவுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதை உறுதி செய்த தினகரன், தமிழ்நாட்டின் பிரதான கூட்டணிகளுக்கு தலைமை தாங்கும் கட்சிகள் எங்களை அணுகி வருவது உண்மைதான். எங்களது நிலைப்பாட்டை முறைப்படி எடுத்த பிறகு அது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என தெரிவித்தார். கட்சியின் வளர்ச்சி குறித்து பேசிய அவர், அ க தற்போது தமிழகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டார். தமிழகத்தில் அ கவை தவிர்த்துவிட்டு எந்தவொரு ஆட்சியும் அமைய முடியாது. எத்தனையோ சோதனைகளை தாண்டி தொண்டர்களின் உழைப்பால் இன்று இந்த நிலையை எட்டியுள்ளோம் என அவர் பெருமிதம் தெரிவித்தார். இடம்பெறும் கூட்டணிதான் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று கூறிய அவர், இது வெறும் அதீத நம்பிக்கை அல்ல, தனது முப்பது ஆண்டுகால அரசியல் அனுபவமும் தேர்தல்களில் தாங்கள் பெற்ற வாக்கு சதவீதமுமே இதற்கு காரணம் என்றும் ஆணித்தரமாக தெரிவித்தார்.